பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தை தற்காலிகமாக மூட மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேல் விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, இந்த தாக்குதலை அடுத்து இந்த முடிவும் எடுக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது சுசித்ரா?
நிச்சயமாக பாகிஸ்தானினுடைய இஸ்லாமாபாத்தில் அமைந்துள்ள இந்திய தூதரகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கான ஒரு முடிவிற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது வந்துள்ளது என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இஸ்லாமாபாத் தூதரகத்தை முதற்கட்டமாக விசா உள்ளிட்ட பணிகளுக்காக மட்டும் திறந்து வைத்து மற்ற அதிகாரிகளை அங்கிருந்து டெல்லிக்கு அழைத்து வருவதற்கான ஒரு உத்தரவு என்பது ஆலோசனைக்கு பிறகு, அதாவது இன்று பிரதமர் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ள மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு முடிவு செய்யப்படும் எனவும், முதற்கட்டமாக இஸ்லாமாபாத்தினுடைய அந்த தூதரகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கான ஒரு பரிந்துரையை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மத்திய அரசிற்கு வழங்கியுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஒரு பிரிவான இந்த ரெசிஸ்டன்ஸ் பிரிவினுடைய அந்த தாக்குதல் என்பது நிச்சயமாக மிகவும் ஒரு மோசமான தீவிரவாத தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. அதற்கு தக்க பதிலடி என்பது வழங்குவதற்கான ஒரு தயார் நிலையில் மத்திய அரசாங்கம் இருந்து வரும் நிலையில் தற்பொழுது அதனுடைய முதல் நடவடிக்கையாகத்தான் இந்த ஒரு இஸ்லாமாபாத்தினுடைய இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை மூடுவதற்கான ஒரு முடிவிற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்துள்ளதாக தெரிகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.